அனைவருக்கும் வணக்கம். தீபா கிரியேஷன்லேருந்து ராமநாதன். நீங்கள் தீபா கிரியேஷன் chettinad வெட்டிங் ஃபோட்டோகிராஃபிக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. நீங்கள் இப்போ பார்த்துருக்க இந்த தீபா கிரியேஷன் நாம் nagarathar info அப்படின்ற சேனல் வந்து புதுசாக தொடங்கப்பட்ட ஒரு சேனல். இந்த சேனல் எதுக்காக தொடங்கியிருக்கோம், ஏன் இந்த சேனலோட பர்பஸ் என்ன, இதெல்லாம் நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலோட நோக்கம் என்ன அப்படின்றத நான் இங்கே சுருக்கமாக சொல்லிடுறேன். Already Deepa creation Chettinad wedding photography அப்படின்ற எங்களுடைய இன்னொரு யூடியூப் சேனல் இருக்குது. அதில் எங்கள் வெட்டிங் ரிலேட்டட் சம்மந்தமான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம். எங்கள் பிஸ்னஸ் சம்மந்தமாக என்னென்ன வீடியோஸ்லாம் இருக்குமோ அதை நாங்கள் ஆல்ரெடி அந்த சேனலில் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் ஏன் புதுசாக அப்படி ஒரு சேனல் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்த சேனலோட பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி எங்கள் தீபா கிரியேஷன் chettinad வெட்டிங் ஃபோட்டோகிராஃபியில் பேக் வந்து நகரத்தார் திருமண சடங்கு முறைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அதாவது நம்ம நகரத்தார் திருமணங்களில் நடக்கக்கூடிய சடங்குகள், என்னென்ன சடங்குகள் நடக்குது, அது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்றத வச்சு ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அது ரெண்டு பார்ட்டாக பண்ணியிருந்தோம். அதுக்கு மக்களிடையே நல்ல வரவேற்பு இருந்தது. நாங்கள் போகிற நிறையா ஃபங்க்ஷன்ஸ்லையும் சரி, கமெண்ட் செஷன்லையும் சரி, நல்ல வீடியோ பண்ணியிருக்கீங்க, தொடர்ந்து இது மாதிரி வீடியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எங்களை வந்து என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லையுமே நாங்கள் போகிற ஃபங்க்ஷன்லாம் நாங்கள் வீடியோஸ் பார்த்தோம், நிறையா நகரத்தார் திருமண சடங்கு முறைகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்ரிசியேஷன் எங்களுக்கு நிறைய கிடச்சிது. அதை தொடர்ந்து வந்து கழுத்தீரும் அதன் விளக்கங்கள்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அதாவது நம்ம செட்டிநாட்டு முறையில் வந்து கழுத்தீர் தாலி கட்டுவோம் இல்லையா, அந்த கழுத்தீரில் வந்து எத்தனை பாகங்கள் இருக்குது, அது எதுக்காக யூஸ் பண்ணுறோம், அந்த ஒவ்வொரு பாகத்துக்கும் உண்டான அர்த்தங்கள் என்ன அப்படின்ற வீடியோவும் ஒன்று பண்ணியிருந்தோம். நகரத்தார் திருமண சடங்கு முறைகள், கழுத்தீரு மற்றும் அதன் விளக்கங்கள் அப்படின்ற ரெண்டு வீடியோ பண்ணியிருந்தோம். அது எங்கள் தீபா கிரியேஷன் chettinad வெட்டிங் ஃபோட்டோகிராஃபியோட லிங்க்ல இருக்குது. நான் வந்து அதனுடைய ஸ்பெசிஃபிக் வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். நாங்கள் அந்த ரெண்டு வீடியோ செஞ்ச ஒரு நல்ல விஷயத்தினால நிறைய பேர் வந்து நகரத்தார் திருமண சடங்கு முறைகள் தெரிஞ்சுக்கிட்டாங்க, கழுத்தீரு அதனுடைய விளக்கங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நாங்கள் போகிற ஃபங்க்ஷன்ல எங்களை நேராக பார்த்து சொல்லியிருக்காங்க, ஃபோனில் பேசி சொன்னாங்க, கமெண்ட் செஷனில் சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்களால் முடிஞ்ச ஒரு சிறு முயற்சி, நானும் எங்களுடைய தீபா கிரியேஷன் டீமும் சேர்ந்து தான் அதை பண்ணோம். நகரத்தார் திருமணங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சில சடங்குகள் பண்ணுறாங்க, அது எதுக்காக பண்ணுறோன்னு தெரியாமல் பண்ணுறாங்க. அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட் வந்தது. அதனோட அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து அந்த நகரத்தார் திருமண சடங்கு முறைகளை பண்ணோம். அப்புறம் இன்னொரு கல்யாணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் ஃபங்க்ஷன் எடுத்துகிட்டு இருக்கையில கழுத்தீர் கோர்க்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டாங்க. கழுத்தீர் அந்த நூல் திரிச்சாங்க, அப்புறம் திருப்பி பிரித்தாங்க, திருப்பி கோர்த்தாங்க. இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மணி நேரம் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த கழுத்தீரை வந்து சரியாகவே அவங்களால கோர்க்க முடியலை. அப்போ தான் எங்களுக்கு இன்னொரு தாட் வந்துச்சு. கழுத்தீர் கோர்க்கிறது, அதாவது கழுத்தீருக்கு நூல் பிடிக்கிறதுலேருந்து கடைசியாக கழுத்தீர் முழுமையாக முழுமையடைகிற வரைக்கும் எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய பெரியவங்கள்ட்ட கேட்டு, நிறைய புத்தகங்கள் படித்து, எங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு நான் கழுத்தீரும் அதன் விளக்கங்கள்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அதுக்கும் நல்ல வரவேற்பு இருந்துச்சு. நிறையா பேர் அதை பார்த்துட்டு உங்கள் வீடியோ பார்த்து நாங்கள் கழுத்தீர்லாம் கோர்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த விஷயங்களை கேட்கல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கும் சரி, எங்கள் தீபா கிரியேஷன் டீமுக்கும் சரி, இப்படி ஒரு விஷயம் ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன விஷயம் பண்ணியிருக்கோம் அப்படின்றக்காண்டி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் அந்த ரெண்டு வீடியோ செஞ்ச ஒரு நல்ல பயனால் மக்கள் அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள், அதாவது நம்ம நகரத்தார் ஃபங்க்ஷனுக்கு போகையில் பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள், அறுபது எழுபது எண்பதெல்லாம் எப்படி பண்ணுறாங்க, ஏன் இதெல்லாம் பண்ணுறாங்க, பிள்ளை பேருக்கு என்ன பண்ணணும், வேவெடுக்கிறதுனா என்ன, இந்த மாதிரி சில நுணுக்கமான விஷயங்கள் நம்ம நகரத்தார் சமுதாயத்தில் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் உள்ள எல்லா ஃபங்க்ஷனுமே நீங்கள் கவர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நகரத்தார் சடங்கு முறைகள் மட்டும் இல்லாமல் நகரத்தார் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் இருக்குது, எண்ணற்ற விஷயங்கள் கொட்டி கிடக்கு. உலகத்துலேயே ரொம்ப தொன்மையான நாகரிகம்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர் நாகரிகம் தான், தமிழர் பண்பாடு தான். அதுலேயும் அந்த நகரத்தார் பண்பாடுங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த பண்பாடு. ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் வச்சு தான் பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். ஒரு சின்ன விஷயம், ஒவ்வொரு நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு அர்த்தங்கள் இருக்குது. இதெல்லாம் நினச்சி பார்க்கல எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். ஒவ்வொரு சின்ன அசைவுக்கும் ஒரு அர்த்தங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு வந்து நம்ம பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் பல சடங்குகள் இருக்குது, நிறைய விசேஷங்கள் போகிறோம், நிறையா விசேஷங்கள் அட்டன் பண்ணுறோம். நம்ம வீட்டில் பொங்கல் வைக்கிறது, தீபாவளி, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, அது ஏன் பண்ணுறோம், இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தமிழர் பண்பாடுலையும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக நகரத்தார் பண்பாடுல நிறைய சொல்லியிருக்காங்க. அதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது. அதை பார்த்து இப்போ உள்ள மாடர்ன் ஏஜில் வந்து நம்ம ஏதோ ஒரு சடங்குக்காண்டி பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம் நாங்களாம். எங்களுக்கும் இந்த விஷயம் தெரியற வரைக்கும் வந்து இது ஒரு சும்மா சாதாரணமாக ஏதோ செய்கிறாங்க நம்மளும் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தோம். அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் ஓ, இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காண்டி தான் அதை செய்கிறாங்க அப்படின்னு நினைக்கல அதில் அவ்வளோ அர்த்தங்கள் இருக்கு. இந்த அர்த்தங்கள் வந்து இதுக்கு முன்னாடி, அதாவது நம்ம ஐயா ஆயா அப்பத்தா இவங்க ஜென்ரேஷனுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, நம்ம அப்பா அம்மா ஜென்ரேஷனுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன் ஓரளவுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா இப்போ உள்ள காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து ரொம்ப பரபரப்பான வாழ்க்கையில் இருக்கோம். அந்த காலகட்டத்தில் நம்ம ஐயா ஆயா அப்பத்தா காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஐயா வந்து வெளிநாட்டில் பர்மாவில், ரங்கூனில், மலையாள இந்த மாதிரி வெளியூர்களில் வந்து சம்பாதிக்க போயிருப்பாங்க. வீட்டில் நிர்வாகம் பண்ணது நம்ம ஆயா அப்பத்தா இவங்க தான் நிர்வாகம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் வந்து எல்லாரும் கூடி சேர்ந்து பேசி அந்த மாதிரி ஒரு விழாவாக கொண்டாடி இருக்காங்க. ஒவ்வொரு விழாக்களையுமே நம்ம திருமணங்கள், சடங்குகள், குழந்தை பேர், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையுமே வந்து ஒரு விழாவாக கொண்டாடி இருக்காங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம, அதாவது நம்ம அப்பா அம்மா ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சுய தொழிலை வச்சு வேலைக்கு போக ஆரம்பித்த காலகட்டங்கள் ஆயிடுச்சு. வேலைக்கு போகிற காலகட்டங்கள்னு யாருமே சொந்த ஊர்லேருந்து வேலைக்கு போகல, எல்லாருமே வெளியூர்கள், வெளிநாடுகள் இந்த மாதிரி வெளியில் நம்ம வேலை பார்த்துட்டு இருந்ததுனால விசேஷங்கள் நடக்கும்போது விசேஷத்துக்கு ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி வந்துட்டு விசேஷத்தை அட்டன் பண்ணிட்டு நம்ம அன்னைக்கோ அல்லது மறுநாளோ கிளம்புற ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏன்னா அது அந்த மாதிரி ஒரு அவசர வாழ்க்கையில நம்ம மாட்டிக்கிட்டோம். இப்போ உள்ள எங்களை மாதிரி யங்கர் ஜென்ரேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நகரத்தார் திருமண சடங்குகள், மொத்தமாகவே நகரத்தார் வாழ்வியல பற்றின ஒரு புரிதலே இல்லாமல் இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே வெளியூர் வெளிநாடுகளில், ஏன்னா நம்ம அப்பா அம்மா வந்து வெளியூர் வெளிநாடுகளில் போய் நம்ம வந்து வேலைக்கோ அல்லது தொழிலுக்காகவோ சென்றதுனால ஊருக்கு வர்றது வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதனால பிள்ளைங்க வர்றதும் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. அப்படியே விசேஷனாலும் அப்பா அம்மா வர்றாங்க, பிள்ளைங்களை பெரும்பாலும் கூட்டிகிட்டு வர்றதில்ல. அப்படியே வந்தாலும் யாரும் பெருசாக அந்த திருமணங்களில் நடக்கிற விசேஷங்களில் கலந்துக்கிறது இல்லை. நான் ஏன் அடிக்கடி திருமணம் திருமணம்னு சொல்கிறேன்னா, இது வந்து நம்ம திருமணங்களை தான் பெரும்பாலும் எல்லாரும் ஒன்று கூடுறோம். அதனால திருமணங்கள் சொல்கிறேன். திருமணங்கள் தவிர எல்லா விசேஷத்துக்கும் தான் நான் சொல்கிறேன். மற்ற விசேஷங்களுக்குலாம் வந்து நம்ம பெருசாக வந்து ஒன்று கூடுறதில்ல. அப்படியே வந்தாலும் ஜாம் பேக்கடாக நம்மளுடைய ஒர்க்கை வச்சுட்டு ரெண்டு நாள் வர்றோம் அப்படின்னா ரெண்டு நாளைக்கும் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போனோம், அங்கே போனோம், இப்படி நிறைய விஷயங்களை வச்சுட்டு ஜாம் பேக்கடாக வந்துட்டு விசேஷத்தை அட்டன் பண்ணிட்டு அன்றைக்கி நைட்டே ஊருக்கு கிளம்புற ஒரு சூழ்நிலையில இருக்கோம் எல்லாருமே. இந்த மாதிரி ஒரு சூழல் நிலவும் போது நம்ம நம்மளுடைய பண்பாடை வந்து தெரிஞ்சிக்கிறதுக்கான டைமே நம்ம இருக்குதான்றது எனக்கு தெரியல. இப்போ எனக்குமே வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு பெரிய நாட்டம் கிடையாது. எப்போ வந்து நாங்கள் இந்த வெட்டிங் ஃபீல்டுக்கு, அதாவது நாங்கள் வந்து செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸாக வந்து ஃபோட்டோகிராஃபி ஃபீல்டில் இருக்கோம். இப்போ நாங்கள் எப்போ நான் வந்து எப்போ இந்த ஃபீல்டுக்குள்ளே என்ட்ராக ஆரம்பிச்சனோ அப்போ ஒவ்வொரு விஷயங்களும் வந்து திருமணத்துக்கு ஒவ்வொரு சடங்குகள் பண்ணும்போது, ஒவ்வொரு விசேஷத்துக்கு ஒவ்வொரு சடங்குகள் பண்ணும்போது பெரியவங்க வந்து சில பெரியவங்க வந்து இது வந்து இதுக்காகத்தான் பண்ணுறோம், அதாவது பூமணம் வர்றது இதுக்காகத்தான் பண்ணுறோம், மஞ்சள் நீராடுறது இதுக்காகத்தான் பண்ணுறோம்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டு எனக்குள்ள ஒரு ஆர்வம் வந்து, ஓ இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்குள்ள இவ்வளோ அர்த்தம் இருக்கே அப்படின்ட்டு அதை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சு அப்படி ஆரம்பிக்கப்பட்டது தான் Naam nagarathar அப்படின்ற ஒரு மீடியா. பல வருஷங்களுக்கு முன்னாடி முகநூலில் ஃபேஸ்புக்கில் வந்து Naam nagarathar அப்படின்ற ஒரு ப்ரொஃபைலும் Naam nagarathar பேஜும் ஓப்பன் பண்ணியிருந்தோம். அதில் தொடர்ந்து நகரத்தார் பற்றின விஷயங்கள், நகரத்தார் பற்றின வரலாறு, வாழ்க்கை முறை, இது மாதிரி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். நாங்கள் சில விஷயங்கள் ஆய்வு செஞ்ச கட்டுரைகள், நிறைய பேர் அவங்க ஆய்வு செஞ்ச கட்டுரைகள் அவங்களுடைய பேர் புகைப்படத்தோட போட்டிருக்கோம். nagarathar varalaru, நகரத்தார் மரபு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து Naam nagarathar முகநூல் பக்கங்களையும் Naam nagarathar பேஜ்லையும் நாங்கள் போட்டிருக்கோம். அதனுடைய டிஸ்கிரிப்ஷனையும் லிங்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பண்ணி பாருங்கள். அதை தொடர்ந்து எங்களுடைய சில வேலை காரணமாக, எங்களுடைய பிஸ்னஸ் காரணமாக தொடர்ந்து அதை வந்து ரன் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருந்தோம். அப்புறம் மக்களுடைய கவனம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த யூடியூப் அப்படின்ற மீடியாவில் வந்து திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் முகநூலில் செஞ்சுட்டு இருந்த சில விஷயங்களை படிக்கிறத விட இப்போ மக்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அதன் காரணமாக தான் வந்து நகரத்தார் திருமண சடங்கு முறைகள் இதெல்லாம் வந்து ஆல்ரெடி நிறைய நாங்களே புக்ஸை பார்த்து தான் அதை வந்து பண்ணியிருந்தோம். கானாடுகாத்தானில் லட்சுமி ஆச்சி அப்படின்றவங்க பேசியிருந்தாங்க. அது வந்து நகரத்தார் திருமண சடங்கு முறைகள் புத்தகங்கள் நிறையா இருக்குது. பட் யாருக்கும் இப்போ படிக்கிறதுக்கு டைம் இல்லை இல்லையா, அதனால அதை வந்து ஒரு காணொலி மூலமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த விஷயம் பண்ணியிருந்தோம். அது நல்லா ரீச் ஆயிருந்துச்சு. அந்த நகரத்தார் திருமண சடங்கு முறைகள், கழுத்தீரு மற்றும் அதன் விளக்கங்களும் வந்து நல்ல ரீச் கொடுத்துச்சு. போகிற இடத்துல வந்து நிறைய அப்ரிசியேஷன் வாங்கி கொடுத்துச்சு எங்களுக்கு. ஏன் நீங்கள் தொடர்ந்து இது மாதிரி வீடியோ பண்ணுங்கள், நிறையா வந்து எங்கள் கஸ்டமர்ஸும் சரி, வெளியில் பார்க்குற நகரத்தார் மக்களும் சரி நிறைய சஜஷன் பண்ண ஆரம்பிச்சாங்க. நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுங்கள், இதெல்லாம் பண்ணுங்கள், இதெல்லாம் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செட் ஆஃப் டாபிக் எங்களுக்கு கொடுத்தாங்க. எங்களுடைய தொடர் வேலை காரணமாக அதை வந்து தொடர்ந்து கண்டினியூ பண்ண முடியல எங்களால். எப்போ வந்து அதுக்கான நேரம் வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
என்ன அப்படின்னா, நாங்கள் போகிற ஒவ்வொரு திருமணங்களையும், நான் திருமணம் திருமணம்னு சொல்கிறது ஏன் அப்படின்னா, நாங்கள் வந்து நிறையா வெட்டிங்ஸ் தான் கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால திருமணம்னு சொல்கிறேன். எல்லா வகையான ஃபங்க்ஷன்ஸும் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். எல்லா ஃபங்க்ஷன்லையும் நிறைய ரிச்சுவல்ஸ் இருக்குது. ஆனால் அந்த திருமணங்களில் வந்து நிறைய ரிச்சுவல்ஸ் இருக்குது. அது பெரும்பாலும் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு நான் சொல்லுவேன். முன்னாடி இந்த நம்ம ஐயா ஆயா அப்பத்தா அவங்கள மாதிரி வயசில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கும் நம்ம அப்பா அம்மா ஜென்ரேஷனுக்கும் வந்து சில பேருக்கு தெரிஞ்சிருக்க தவிர சிலருக்கு தெரியறதில்ல. நான் எல்லாருக்குமே தெரியலன்னு சொல்லலை, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. நிறைய அர்த்தமான சடங்குகள் ரொம்ப தெளிவாலாம் வந்து திருமணத்தை நடத்தி வைக்கிற எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஆனால் நிறையா திருமணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சடங்கு பேஸ் பண்ணி ஏதோ போன கல்யாணத்தில் பண்ணாங்க, நாங்களும் பண்ணுறோம், அந்த மெத்தடில் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்க்கல எங்களுக்கு ஒரு ஆதங்கமாக இருக்கும். இந்த திருமண சடங்குகள்லாம் வந்து இவ்வளோ அர்த்தமுள்ளதாக இருக்குது, இதை ஏன் தெரிஞ்சுக்காம பண்ணுறாங்க, அட்லீஸ்ட் இதை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நான் சொல்கிறது வந்து திருமணம் மட்டும் இல்லை, குழந்தை பேருலேருந்து இறப்பு வரைக்கும், அதாவது பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் நம்ம எவ்வளவோ ஃபங்க்ஷன்ஸ் பண்ணுறோம். அந்த ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லையும் அவ்வளோ சடங்குகள் இருக்குது. அந்த ஒவ்வொரு சடங்குக்குள்ளேயும் அவ்வளோ அர்த்தங்கள் ஒளிஞ்சிருக்கு. அதை எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே தமிழர் பாரம்பரியத்தில், தமிழர் பண்பாடில் நிறையா நல்ல நல்ல விஷயங்கள், உலகுக்கே வந்து மூத்த மொழி தமிழ் மொழி, உலகுக்கு நாகரீகத்தை எடுத்து கூறுறவன் தமிழன், உலகுக்கு மருத்துவத்தை எடுத்து கூறுறவன் தமிழன். இது மாதிரி தமிழோட பெருமை வந்து நிறைய எண்ணற்ற பெருமைகள் இருக்கு. இதில் நகரத்தார்ன்றவங்க ரொம்ப குறைவான மக்கள் தான். நகரத்தார் தனக்கான ஒரு கட்டுச்சிட்டான வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. நம்ம ஆயா பத்தெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு கட்டுச்சிட்டான வாழ்க்கைக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுபோல் அந்த நகரத்தார் பெருமக்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டுச்சிட்டான வாழ்க்கையில வாழ்ந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம ஐயாவெல்லாம் வந்து பர்மாலேயோ ரங்கூர்லேயோ மலையாலேயோ வந்து அவங்க பிஸ்னஸ்க்கு போகையில் வீட்டில் நம்ம ஆயாவும் அப்பத்தாவும் இங்கே இருந்து வீட்டில் நிர்வாகம் பண்ணி இத்தனை பிள்ளைங்களையும் வளர்த்து அவங்கள நல்லா ஆளாக்கி அவங்கள ஒரு நல்ல வேலைக்கு அனுப்பி இன்னமும் இந்த ஜென்ரேஷன் வந்து தலைத்து வர்ற மாதிரி வச்சுருக்காங்க. அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். அப்போல்லாம் வந்து ஒரு பெரிய படிப்பறிவு கிடையாது, பெரிய நாலேஜ் கிடையாது. அவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச முறைகளில் பிள்ளைங்களை அவ்வளோ அழகாக வளர்த்துருக்காங்க. இப்போ உள்ள ஜென்ரேஷன்லேருந்தே வந்து நம்ம எல்லாருமே வந்து ஒரே வளவில் வாழ்ந்ததுனால எல்லாருமே ஒன்றா கூடி பேர் சொல்லி வாழ்ந்து நிறையா ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணி அதனுடைய பழக்க வழக்கங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்போ ரொம்ப ரொம்ப முறையாக நடந்திருக்கு. ஆனால் இப்போ உள்ள காலகட்டங்களில் எல்லாருமே அவசர வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். அதாவது எங்கள் ஐயா கல்யாணம்லாம் பார்த்தீங்கன்னா ஏழு நாள் கல்யாணமாக நடந்திருக்கு. இப்போ எங்களுடைய கல்யாணம்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை நாள், முதல் நாள் கூடியாக்கி உண்டதுலேருந்து மறுநாள் பெண்ணழைப்போடு முடிஞ்சிருது. ஏழு நாள் கல்யாணம்லாம் நடந்திருக்கு, பத்து நாள் நடந்திருக்கு. அந்த மாதிரி தடபுடலாலாம் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து எங்கள் ஐயா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று நாள் ரெண்டு நாள், முதல் நாள் காலையில் பேசி முடிக்க போகிறாங்க, மறுநாள் பெண்ணழைப்போட முடிச்சிடுறாங்க. ஸோ நம்மளுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்ற மாதிரி வந்து ஃபங்க்ஷன்ஸும் சுருங்கிக்கிட்டே இருக்குது. இது இன்னும் வந்து ஒரு நாள் கல்யாணம் அரை நாள் கல்யாணம் ஆகாமல் இருக்கணும். அதுதான் என்னுடைய அபிப்பிராயம். எல்லாருடைய அபிப்பிராயம் அதுவாக தான் இருக்கும். நம்மளுடைய கல்யாணங்கள் வந்து ரெண்டு நாள் நடக்குது. மற்ற கல்யாணம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஹாஃப் டே தான். முதல் நாள் ரிசப்ஷன் வைக்கிறாங்க, மறுநாள் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க. என்ன அப்படின்னா வந்து முதல் நாள் ரிசப்ஷனில் வந்து ஜஸ்ட் பொண்ணு மாப்பிள்ளை நிற்கிறாங்க, அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க. மறுநாள் வந்து ஐயர் வர்றாரு, தாலி எடுத்து கொடுக்குறாரு, அதோட போயிடுறாங்க. ஆனால் நம்ம கல்யாணங்களில் இன்னமும் நான் சந்தோஷப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கல்யாணங்களில் இன்னமும் அந்த சடங்குகளை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் அந்த சடங்கை தெரிஞ்சு ஃபாலோ பண்ணுறாங்களா, அதுதான் முக்கியம். இதை பற்றி நானும் எங்கள் டீமும் அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணுவோம். நகரத்தாரை பற்றி நிறையா வாழ்வியல் முறை இருக்குது. நகர நகரத்தார்னு எடுத்தோம் அப்படின்னா பேசிக்கிட்டே போகலாம். அது வந்து ஒரு தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோ விஷயங்கள் நகரத்தாரில் வந்து நான் வெறும் சடங்கு முறைகளை மட்டும் பற்றி சொல்லலை. nagarathar varalaru இருக்குது, nagarathar மரபு இருக்குது, எங்கேருந்து வந்தோம், நம்ம என்ன வணிகம் செஞ்சோம், எப்படி இவ்வளோ பெருசாக வளர்ந்தோம், nagarathar பேர் முறைகள் எவ்வளோ இருக்குது, நம்மளுடைய ஒம்பது கோயில்கள், இது மாதிரி நிறைய விஷயங்கள், எண்ணற்ற விஷயங்கள் பேசலாம். நகரத்தாரை பற்றி பேசணும் அப்படின்னா அவ்வளோ விஷயங்கள் பேசுறதுக்கு இருக்குது. இப்போ நடக்கக்கூடிய விசேஷங்களை பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் அந்த விசேஷத்தை நடத்தி வைக்கிறதே வந்து அங்கே வந்திருக்க ஃபோட்டோகிராஃபர்ஸாக தான் இருக்காங்க. நான் சொல்கிறது நம்ம nagarathar ஃபோட்டோகிராஃபர்ஸ். ஏன்னா நம்ம nagarathar ஃபோட்டோகிராஃபர்ஸ்க்கு பெரும்பாலும் எல்லா சடங்குகளும் தெரிஞ்சிருக்கு. எல்லாருமே அவங்க தான் வந்து விசேஷத்தை நடத்தியே வைக்கிறாங்க. அதுக்கான அர்த்தங்கள் வந்து அங்கே சொல்கிறதுக்கு டைம் இல்லையே தவிர அதை வந்து சரியாக கொண்டு போய் அந்த விசேஷத்தை கரெக்டாக நடத்தி முடிச்சிடுறாங்க. இப்போ நாங்கள் போகிறதா இருக்கட்டும், எங்களை மாதிரி மற்ற nagarathar ஃபோட்டோகிராஃபர்ஸ் போகிறதா இருக்கட்டும், அந்த விசேஷத்தை ரொம்ப சிறப்பாக கரெக்டாக நடத்தி முடிச்சிடுறாங்க. வெளியூர்கள்லேருந்து வர்ற நிறைய ஃபோட்டோகிராஃபர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம சடங்கு முறைகளே மாற்றி அவங்க கல்ச்சருக்கு கொண்டு போக பார்க்குறாங்க. நார்த்து, அதாவது நம்ம நார்த்தன் கல்ச்சருக்கு கொண்டு போகிற மாதிரி சில விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. அது வந்து நான் வேணான்னு சொல்லலை, பட் இருந்தாலும் நம்ம சடங்குகளையும் பாதுகாக்கணும் இல்லையா? இதன் காரணமாக தான் எங்களுக்கு ஒரு யோசனை வந்தது. இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸ் பண்ணியிருக்கோம், நாம் nagarathar முகநூல் பக்கங்களில் நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கோம். இதை வந்து ஏன் நம்ம தொடர்ந்து பண்ணக்கூடாது அப்படின்னு நிறையா நான் ரொம்ப நாள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கான நேரம் இப்போ தான் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த சேனல் எதுக்காக அப்படின்னா, nagarathar பற்றி நிறைய விஷயங்கள் பேசுறது இருக்குது. நான் வந்து திருமண சடங்குகள் மட்டும் சொல்லலை, எண்ணற்ற விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் எவ்வளோ நுணுக்கமாக ஆராய்ந்து எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. இதை வந்து இப்படியே விட்டுறக்கூடாது, நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு எடுத்து போகணும். அதுதான் எங்களுடைய நோக்கம். எங்களுடைய யங்கர் ஜென்ரேஷன், அதாவது இப்போ எங்கள் எங்களை மாதிரி இருக்க யங்கர் ஜென்ரேஷன், கல்யாணம் ஆனவங்க, இனிமேல் கல்யாணம் ஆசை போகிறவங்க, இனி வரக்கூடிய யங்கர் ஜென்ரேஷனுக்கு கண்டிப்பாக நம்மளுடைய இந்த nagarathar மரபுகளை, nagarathar வரலாறுகளை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். அதுக்காக ஆரம்பித்த சேனல் தான் இது. இப்போ நிறைய கிளாஸஸ் பண்ணுறாங்க, நிறைய நகரத்தாரை பற்றி வரிசையாக வீடியோஸ் போடுறாங்க, பிளாக் பாட் இருக்குது, நிறையா லைவ் கிளாஸஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. இருந்தாலும் உட்கார்ந்த இடத்துல இருந்து நம்ம விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது எவ்வளோ நல்லது இல்லையா? அதுக்காகவே முழுக்க முழுக்க nagarathar சம்பந்தமான விஷயங்களை மட்டும் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட சேனல் தான் இந்த Deepa creation Naam Nagarathar info channel. நான் முன்னாடியே சொன்னது போல் இந்த சேனலில் வெறும் nagarathar சடங்குகளை பற்றி மட்டும் பேச போகிறது கிடையாது. நகரத்தாரை பற்றி பேசுறதுக்கு எண்ணற்ற தகவல்கள் இருக்கு. ஒரு சின்ன விஷயம், அதை தான் முன்னாடியே சொன்ன, ஒரு குழம்பு வைக்கிறது கூட ஏன் அதை வைக்கிறோம் அப்படின்றதுக்காண்டி அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இது மாதிரி நம்ம ஆராய்ஞ்சோம் அப்படின்னா எண்ணற்ற தகவல்கள் நமக்கு கிடைக்கும். அந்த விஷயங்கள் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகவும், நம்மளுடைய வரலாறு அழியாம இதை வந்து ஒரு காணொலி வாயிலா எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சேனல் தான் தீபா கிரியேஷன் நாம் nagarathar info. சரி, இந்த சேனலில் யார் யாரெல்லாம் பேச போகிறாங்க? இந்த சேனலில் நான் மட்டும் பேச போகிறது கிடையாது, நீங்களும் தான் பேச போகிறீங்க. என்ன அப்படின்னா, நம்ம நகரத்தார் பற்றி எந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் சரி, நகரத்தாரில் பற்றி ஒரு சின்ன நுணுக்கம், ஒரு சின்ன விஷயம், அது ஒரு பத்து செகண்ட் விஷயமா இருக்கும், ஆனால் அதில் அவ்வளோ அர்த்தங்கள் இருக்கும். அந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் கொட்டி கிடக்கு. அந்த மாதிரி எந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் சரி, என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலில் முழுக்க முழுக்க நகரத்தார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் நம்ம பேச போகிறோம். நகரத்தார்களை பற்றி உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தெரியுமோ அதை நீங்கள் இங்கே பேசலாம். உங்களுக்கு எந்த விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் சரி, இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் எங்கள் டீமோட ஒரு உயரிய நோக்கம். இது வந்து எந்த ஒரு வணிக விஷயத்துக்காகவும் இது பண்ணுறது இல்லை. இது வந்து நகரத்தாரை பற்றின விஷயங்கள் நம்ம மக்கள் தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். நகரத்தார் மக்களே நிறையா விஷயங்கள் இன்னும் தெரியாமல் இருக்காங்க. அவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுன்றதுக்காண்டி ஆரம்பிக்கப்பட்ட இந்த சேனல் தான். இந்த சேனலில் நீங்களும் நகரத்தாரை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கும். இந்த விஷயங்கள் வந்து நம்மளோட நின்றக்கூடாது, நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கும் இது போய் சேரணும். அதுதான் இந்த சேனலோட முக்கிய நோக்கம். நகரத்தாரை பற்றி எந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அதை எங்கள் சேனலில் ஷேர் பண்ணலாம். அது எந்த விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த கண்டத்தாக இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை நல்ல high quality video, high quality ஆடியோவோட நம்ம நகரத்தார் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட சேனல் தான் இந்த சேனல். கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுக்குறேன். சேனல்லையும் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடத்துலையும் என்னுடைய நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன விஷயங்கள் நகரத்தாரை பற்றி என்ன விஷயங்கள் உங்களுக்கு தெரியுமோ அதை சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நாங்கள் ரொம்ப ஆவலாக இருக்கோம். இப்போ இந்த வீடியோவை நம்ம பார்க்குறோம் அப்படின்னாலே நம்ம வந்து ஒரு நோக்கத்தோடு தான் பார்ப்போம். இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு தேவை இருக்குது, அதனால அதை பார்த்துட்டு இருக்கீங்க. அது மாதிரி தேவையுள்ள நபர்கள், தேவையுள்ள நகரத்தார்கள் கண்டிப்பாக இதுலேருந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்குவாங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே என் நம்பருக்கு உங்களுக்கு எந்த விஷயம் தெரிஞ்சாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். அதை ஒரு காணொலி வடிவில் நம்ம நகரத்தார் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரே குறிக்கோளுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த சேனல். அதோடு மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்க வீடியோ வந்து நம்ம நகரத்தார் சமூக மக்கள் அனைவருக்கும் போய் சேரணும். இதுதான் நாங்கள் இந்த சேனலில் போடக்கூடிய முதல் வீடியோ. இதை தொடர்ந்து பல வீடியோக்கள் வர இருக்குது. நாங்கள் ஆல்ரெடி நிறைய கண்டென்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒவ்வொரு வீடியோவாக நாங்கள் போஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். இதை தாண்டி நீங்களும் இந்த சேனலில் நல்லா பேசலாம். நீங்கள் என்ன டாபிக் வேணாலும் ஷேர் பண்ணலாம். நகரத்தார் மக்களுக்கு போய் சேரணும். அது மூலமாக நம்ம நகரத்தார் மக்கள் நம்மளுடைய வாழ்வியல், நம்மளுடைய முறைகள், நாங்கள் வரலாறு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தெரியுமோ, எனக்கு கேமரா முன்னாடி பேசுகிறதுக்கு ஷையாக இருக்குது, இல்லை பயமாக இருக்குது, அதெல்லாம் விட்டுருங்க. உங்களுக்கு விஷயம் தெரியுதா போதும், நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு என்ன பண்ணணும்னு கைட் பண்ணுறோம். நம்மளுடைய இந்த வரலாறை எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்க்கறது என்னோட கடமை மட்டும் இல்லை, உங்களோட கடமையும் கூட தான். அதனால் என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த சேனலை வளர்க்குறதுக்கு உதவி பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நகரத்தார் மக்களுக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணி சேனலை எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் நாங்கள் கேட்டுக்கிறது. ஆல்ரெடி நாங்கள் வச்சுருக்க Deepa creation Chettinad wedding photography அப்படின்ற சேனல் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய வணிக நோக்கத்துக்காண்டி வச்சிருக்க சேனல். அதனால் அதில் கொண்டே இதை நம்ம புகுத்த வேணாமே அப்படின்றதுக்காண்டி அதுக்காகத்தான் இந்த சேனல் வந்து நாங்கள் தனியாக ஆரம்பிச்சிருக்கோம். தீபா கிரியேஷன் நாம் நகரத்தார் இன்ஃபோன்ற சேனலோட ஆரம்பிச்சப்பட்ட நோக்கமே அதுதான். இப்போ அந்த சேனல் எதுக்காக ஆரம்பிச்சிட்டோம், என்னென்ன பேச போகிறோம், யார் யார் பேச போகிறோம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ நான் அந்த பேசின வீடியோ வந்து உங்களுக்கு கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருந்தது, இதனால் நம்ம சமூகம் வந்து ஏதோ விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகுது அப்படின்னு நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச நகரத்தார் குரூப்பில் உங்களுக்கு தெரிஞ்ச நகரத்தார் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து சொல்லுங்கள். மேபி நிறையா பேருக்கு, நிறைய வயசானவங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அவங்களுக்கு வந்து நல்லா பேசுகிற திறமை இருக்கும். பட் இந்த மாதிரி வீடியோ பார்க்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இல்லாமல் இருக்கலாம். அந்த மாதிரி உள்ள பெரியவங்களுக்கு, இது தெரியாதவங்களுக்கு இதை எடுத்து சொல்லுங்கள். அவங்க வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கள வரவேற்க நாங்கள் தயாராக இருக்கோம். இதை நீங்கள் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இவ்வளோ நேரம் நான் பேசின இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். இதுதான் நீங்கள் எங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த முறை இந்த சேனலில் ஒரு புது வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.